இதுவரை உதவின எபினேசரே, இனிமேலும் நடத்தும் யெகோவாயிரே. இதுவரை உதவின எபினேசரே, இனிமேலும் நடத்தும் யெகோவாயிரே. நன்றியுடன் பாடிடுவோம், வாழ்நாளெல்லாம் போற்றிடுவோம். நன்றியுடன் பாடிடுவோம், வாழ்நாளெல்லாம் போற்றிடுவோம். தலைமுறை தலைமுறையாய் எங்கள் அடைக்கலமானீரையா, முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே. தலைமுறை தலைமுறையாய் எங்கள் அடைக்கலமானீரையா, முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் சங்கீதம் 89:1, Psalms 89 verse 1. கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன். I will sing of the Lord's great love forever. With my mouth I will make your faithfulness known through all generations. இந்த கதை உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு முறை பவுலும் சீலாவும் ஜெயிலில் ரோமன்ஸ் போட்டப்ப அவங்கள தலைக்கீழ தொங்க விட்டுருந்தாங்க. ஆனாலும் அந்த சூழ்நிலையும் அவங்க தேவனை துதிச்சு பாடினாங்க. அந்த நேரத்துல தேவன் வந்து ஒரு பெரிய அற்புதத்தை செய்தாங்க. ஒரு பெரிய earthquake வந்து அவங்களோட சங்கிலியெல்லாம் எல்லாம் அறுத்து அறுத்து போட்டு டோர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. இதை பார்த்த அந்த சிறை அதிகாரி எல்லாரும் ஓடிட்டாங்கன்னு பயந்துட்டாரு. அதனால அவர் வந்து அவரோட கத்தியை வச்சு அவங்களே குத்திக்க பார்த்தாரு. ஆனா அதை பார்த்த பவுல் அவருக்கு என்ன நடந்ததை பத்தி சொன்னாரு. அதுவும் யாரும் ஓடி போலன்னு சொன்னாங்க. இதை பார்த்த அந்த சிறை அதிகாரி இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டாரு. அதுவும் இல்லாம அவரோட முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டாங்க.
இதே மாதிரி நமக்கு நடந்த அற்புதங்களை இல்லைன்னா சாட்சியை நம்ம மற்றவங்களுக்கு சொன்னா அவங்களுக்கு ரட்சிப்பு நிச்சயமா கிடைக்கும், அவங்க குடும்பத்துக்கும் கிடைக்கும். இப்ப ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, பவுல் மாதிரியே ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், நாளை குத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, பவுல் மாதிரியே உங்களை பத்தி மற்றவங்களுக்கிட்ட சொல்ல உதவி செய்யுங்க ஏசப்பா. நாங்க சொல்றவங்களுக்கும் ரட்சிப்பு கொடுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.